THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம். இப்போ எம்.ஜி.ஆருடைய படங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இந்த நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்குகிறேன். எம்.ஜி.ஆரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், அவர் நடித்த படங்கள் அனைத்துமே எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவருடைய அந்த ஒரு அற்புதமான படங்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்திலே சொல்கிறேன். இது அனைத்தும் புதிய செய்திகளாக இல்லாவிட்டாலும் முதன் முதலாக கேட்பது போன்ற ஒரு அனுபவத்தை உங்களுக்கு உண்டாகும். அப்படி என்ன இந்த நிகழ்ச்சியில் நாம சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதன் முதலாக எம்.ஜி.ஆர் அவர்கள் கதாநாயகனாக நடித்த திரைப்படத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன ரோல்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. முழு படத்திற்கான நாயகனாக நடிக்கல. அப்ப முழுமையான ஒரு படத்தின் கதாநாயகனாக அவர் நடித்தார். முதன் முதலாக நடித்த படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜகுமாரி அப்படிங்கிற படம் தான் அவர் முதல் முதலாக கதாநாயகனாக நடித்த படம். அது எம்.ஜி.ஆருக்கு மட்டும் முதல் படம், கதாநாயகன் நடித்த முதல் படம் என்று ஆகவில்லை. அந்த படத்தின் இயக்குனர் ASA சாமி அவர்களுக்கும் இதுதான் முதல் படம். அந்த சாமி அவர்கள் இயக்கிய முதல் படமும் இந்த ராஜகுமாரி தான். அதே போல் வசனங்களால் மக்களை ஈர்த்து தன்வசப்படுத்தி கொண்ட மாபெரும் வசனகர்த்தா இந்த படத்தில் தான் அறிமுகமானார். யார் இந்த வசனகர்த்தான்னு பார்க்குறீங்களா? கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். அவர்கள் வசனம் எழுதிய முதல் படமும் இதுதான். இப்படி இயக்குனருக்கும் வசனகர்த்தாவுக்கும் கதாநாயகனுக்கும் இது முதல் படமாக அமைந்தது இந்த ராஜகுமாரி என்ற படம். இதுல வந்து ராஜகுமாரியா மாலதின்னு ஒரு நடிகை நடிச்சிருப்பாங்க. TS Balaiah வந்து வில்லனா பண்ணியிருப்பாரு. இதுல வந்து மாலதிங்கிறவங்க ஒரு ராஜகுமாரி, அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பாலையா ஆசைப்படுவார். மாலதி காட்டுக்கு, ஒரு ராஜகுமாரி காட்டுக்கு வராங்க. அங்க வர இடத்துல எம்.ஜி.ஆரை பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் உருவாயிடுது. காதல் உருவாயிட்டதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்க அம்மா என்ன பண்றாங்க, அவ இந்த நாட்டோட ராஜகுமாரி, அவளை நீ கல்யாணம் பண்ணினா தப்பாயிடும், தேவையில்ல மறந்துடுன்னு எம்.ஜி.ஆர் அவரை விட்டு விலகிடுவார். விலகிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ராஜகுமாரியை இந்த பாலையா வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி ஒரு சாமியாரை வர வச்சு அவளை தன்வசப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்ப அந்த சாமியார் என்ன பண்றாரு, ராஜகுமாரியை பார்த்து அவருடைய அழகுல மயங்கி அவளை கடத்தி போயிடுறாரு.
உடனே அந்த ராஜகுமாரியோடைய அப்பா அரசர் ஒரு அறிவிப்பு சொல்றார், என் மகளை காப்பாற்றி கொண்டு வருபவர்களுக்கு அவர்களுக்கே அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நாட்டையும் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளிப்படுத்துறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் எம்.ஜி.ஆர் என்ன பண்றாரு, அந்த மந்திரவாதியை தேடி போறாரு. பலவிதமான இன்னல்களை அனுபவிச்சு அந்த ராஜகுமாரியை காப்பாற்றி கொண்டு வர்றாரு. அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த நாட்டோட அரசனா மாறுறாரு. இதுதான் இந்த கதை. எம்.ஜி.ஆர் வந்து முழுக்க முழுக்க கதாநாயகன் நடித்த படம் இது. இந்த படம் இவருக்கு ஒரு பெரிய திருப்புமுனை கொடுத்தது. இந்த படத்துக்கு அப்புறம் அவர் தொடர்ந்து கதாநாயகனாக நடிக்க ஆரம்பிச்சார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திரைப்படம் தான் இந்த ராஜகுமாரி. இந்த படத்துல ஒரு காட்சி ஒன்று இருக்குமா, என்னன்னாக்கா எம்.ஜி.ஆர் அவர்கள் வந்து தூக்கில போடுற மாதிரியான ஒரு காட்சி. அந்த காட்சியில அவர் நடிக்கணும். அப்போ அவருடைய கழுத்துல வந்து கவுரை கட்டுறாங்க, மேல இருந்து இருக்கணும், அது ஒரிஜினலா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. எல்லாமே செட்டு போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, எல்லாமே செட்டு போட்டு வச்சிருக்காங்க. அப்படி விழும்போது கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அவர் மேல அந்த பலகைகள்லாம் வந்து மேலே விழுந்து, இதெல்லாம் ஒரிஜினல் நடந்து போச்சு. அவரால் ஒன்றும் முடியல, மூச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த சுச்சுவேஷன்ல அவர் மயங்கி கிடந்து அப்படி கண்ணை திறந்து பார்க்கும்போது அவர் கண்ணு முன்னால ஒரு கை தண்ணீரை கொண்டு வந்து நீட்டு டம்ளர். அந்த தண்ணீரை வாங்கி குடிச்ச எம்.ஜி.ஆருக்கு தலையை தூக்கி பார்க்கும்போது தண்ணீரை கொடுத்தது வேற யாரும் இல்லை, எம்.என். நம்பியார். தன்னுடைய காட்சி நேரத்துல தவறான ஒரு சம்பவம் நடந்து நம்ம மயங்கி விழுந்துட்டோம், நம்மளுக்கு தண்ணீர் கொடுத்து தன்னை காப்பாற்றியவர் நம்பியார் அப்படிங்கிற அந்த பாசம், அந்த அன்பு நம்பியார் மீது எம்.ஜி.ஆருக்கு ஏற்பட்டு இருவரும் உற்ற நண்பர்களாக மாறினார்கள். அதுக்கப்புறம் எம்.ஜி.ஆர் நம்பியார் என்னென்ன படங்கள் நடிச்சாங்க, எப்படி எப்படி வாழ்ந்தாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு நான் முதன் முதலாக சொல்லப்பட்டது என்னன்னாக்கா, எம்.ஜி.ஆர் கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படம் ராஜகுமாரி. அதைத்தான் இதில் நான் சொல்ல வந்தேன், சொல்லியிருக்கேன், நீங்களும் கேட்டிருக்கீங்க. இதுக்கப்புறம் எம்.ஜி.ஆருடைய வாழ்க்கையில பல திருப்புமுனைகளை உருவாக்கின பல படங்களை பற்றி ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது எம்.ஜி.ஆர் நடித்த முதல் தமிழ் திரைப்படம், கதாநாயகனாக நடித்த முதல் தமிழ் திரைப்படம், ASA சுவாமி அவர்கள் இயக்கிய முதல் தமிழ் திரைப்படம், கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதிய முதல் தமிழ் திரைப்படம், இப்படி பலவிதமான முதல் தமிழ் திரைப்படம் என்ற பட்டத்தை பெற்ற ராஜகுமாரியை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் தெரிந்து கொண்டோம். மேலும் மேலும் எம்.ஜி.ஆர் நடித்த பல திருப்புமுனையான படங்களை தெரிந்து கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.